அனைவருக்கும் வணக்கம். குரோதி தமிழ்புத்தாண்டு ஏப்ரல் பதினான்காம் தேதி பிறக்க போகுதுங்க. இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது சாதகமான பலன்களை ஏற்படுத்த போகிறதா அல்லது பாதகமான விளைவினை கொடுக்க போகிறதா, இந்தந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, மொத்தத்துல இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது சுப பலன்களை கொடுக்குமா அல்லது அசுப பலன்களை கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த குரோதி தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்திலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டிப்பு லாபம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரத்து அதிகரித்து காணப்படும். வெளியூர் அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் மூலமா நன்மை உண்டாக பெறுவீங்க. எதை விரும்பினாலும் அதை கிடைக்க வழிவகை செய்வீங்க. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்ல தகவலாக வந்து சேரும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமா லாபம் கிடைக்க பெறுவீங்க. தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய உங்களின் எண்ணம் மேலோங்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க எதிர்பார்த்த பணவரத்து கிடைக்க பெறுவாங்க. மேலதிகாரிகளின் ஆதரவும் இருக்குங்க. குடும்பத்துல அவ்வப்போது ஏதாவது சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு மறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியம் அடையும். செல்வ வன்மை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்க பெறுவீங்க. பெண்கள் எந்த ஒரு காரியத்தையும் திறம்பட செய்து முடிச்சிடுவீங்க. தொலைதூர தகவல்கள் நல்ல தகவலாக வந்து சேரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிகிறவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சாதுரியமான உங்களின் பேச்சின் மூலமாக காரிய வெற்றி உண்டாக பெறுவீங்க. பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வந்து இணைஞ்சு கொள்வாங்க. மற்றவர்களை திருப்தியடைய செய்யக்கூடிய வகையில் உங்களது செயல்கள் இருக்கும். டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையுமே திட்டமிட்டு நீங்கள் செயல்படுத்துனீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடிய அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க பாருங்க. ஏன்னா பணியிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் இருக்குது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதீத அளவில் தொல்லைகள் ஏற்படலாம். மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு உருவாகலாம். இதன் காரணமாக உங்களுக்கு டென்ஷன், கோபம் போன்றவை ஏற்படும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய மனதை நீங்கள் அமைதியாக பொறுமையாக வைத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு கோபம் வருகிறது அப்படின்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர்களை நீங்கள் மனசுக்குள்ளே உச்சரித்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோபம் தானாக தணிந்துவிடும். உங்களால் நிதானமாக சிந்தித்து எந்தவித பிரச்சனைக்கும் ஒரு தெளிவான முடிவினை உங்களால் எடுக்க முடியும். அதனால் விருச்சிக ராசி அன்பர்களே, எவ்வித பிரச்சனைகள் வந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் பொறுமையுடன் அணுகுமுறையான சி சிறிதளவு சிந்தித்து நீங்கள் செயல்பட பாருங்க. ஒரு முறைக்கு பல முறை யோசித்து அந்த பிரச்சனையை சுமூகமாக முடிக்கக்கூடிய பட்சத்தில் பெரிதளவில் பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. அதே சமயம் முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் மூலமாக பலவிதமான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையும் பார்த்தீங்க அப்படின்னா மகிழ்ச்சியும் அன்பும் நிறைந்த ஒரு காலத்தை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செய் தெய்வ சிந்தனை உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். ஆன்மீகத்திலையும் உங்களுக்கு வந்து ஆர்வம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில இருந்த அதிருப்தி நீங்கி பிடிமானம் உருவாகும். சுப காரியங்கள் சம்பந்தமான எதிர்பார்த்த தகவல்கள் வந்து சேரலாம். இடமாற்றமும் உண்டாகலாம். எதிர்பாராத திடீர் செலவுகளும் உங்களுக்கு உருவாகும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்களே, கலவையான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எந்த ஒரு விஷயத்திலையுமே சரி, சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் அதில் உங்களுக்கு பூதாகரமான வெற்றிகள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை தரம் இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் முன்னேற்றத்தை மட்டுமே நோக்கி செல்ல போகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமைய பெறப்போகிறது. கடந்த காலங்களில் நீங்கப்பட்ட துயரங்கள் துன்பங்கள் அனைத்துமே பனி போல காணாமல் போக போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி உங்களிடம் இயல்பாக இருக்கக்கூடிய பிடிவாத குணத்தை மட்டும் கொஞ்சம் ஓரளவு மாற்றிக்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வருடம் அப்படின்னு வரும்பொழுது குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்குங்க. பணம் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து கொண்டிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களினுடைய முயற்சிகளை செம்மைப்படுத்தி காரியங்களை ஆற்றி வெற்றி பெறுவீங்க. புதிய சேமிப்பு திட்டங்கள்லையும் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சிலர் புதிய வீடு வாங்கி கிரகப்பிரவேசம் செய்வதற்கான வாய்ப்பும் அதிக அளவில் இருக்குங்க. உங்களின் அசாத்திய துணிச்சலால செயற்கரிய சாதனைகளை செய்து முடிச்சு பாராட்டை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மறக்க முடியாத விதத்துல அரசு வழியில சில சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். முக்கியமானவர்களுடன் பேசும்போது உங்கள் அறிவாற்றலை வெளிப்படுத்தும் வாய்ப்புகளும் உண்டாக பெறும்.
கொடுத்த வாக்க எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்றவை உருவாகலாம். சிலர் விருப்ப ஓய்வின் மூலமா உத்தியோகத்தில் இருந்து விலகி தொழிலோ வியாபாரத்திலேயோ ஈடுபட முனையக்கூடும். வியாபாரிகளுக்கு உங்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு தொடர்ந்து நல்ல முறையில் இருந்து வரும். நீங்க தரமான பொருட்களை விநியோகம் செய்து வருவதன் காரணமா புதிய வாடிக்கையாளர்களும் உங்களை நாடி வருவாங்க. அதே போல மாணவர்களுக்கு கல்வியில அதிக மதிப்பெண் பெற்று ஆசிரியர்களின் பாராட்டுக்களை பெறுவீங்க. கல்வி சலுகைகள் பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். விளையாட்டு போட்டிகள் போன்றவற்றிலும் பரிசுகளை பெற்று மகிழ்ச்சி அடைவீங்க. கலைத்துறையினருக்கு வாய்ப்புகளை தேடி நீங்க பலரை சந்திக்க சென்ற நிலை மாறி வாய்ப்பு உங்களை தேடி தானாக வரப்போகக்கூடும். அதே மாதிரி உங்களுடைய பெருமையும் புகழும் நாடெங்கும் நன்கு பரவ ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய அந்தஸ்தையும் உயர்த்தி கொள்ளக்கூடிய நிலை கலைத்துறையினருக்கு கிடைக்க அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் உங்களினுடைய தன்னலமற்ற தொண்டுக்கு பாராட்டுக்கள் குவிய பெறுவீங்க. தலைமையின் நன்மதிப்பையும் தொண்டர்களின் பெரும் ஆதரவையும் பெறுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. உங்களுடைய செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு வீட்டுக்கு தேவையான நவ நாகரிக பொருட்களை வாங்கி வீட்டை அழகுபடுத்துவீங்க. புத்திர வழியில மகிழ்ச்சி வரும். ஆடை ஆபரண சேர்க்கை, உறவினர் வருகை எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை பெருக்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பாடுபட்டாவது செய்து விடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாக பெறும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகள் நீங்க சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாகும். வீண் அலைச்சலும் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில ஆர்வம் உண்டாக பெறும். புதிய வகுப்புகள்ல சேர முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இந்த காலகட்டம் சுப காரியங்கள்ல கலந்து கொள்ளவும் நேரலாம். காரிய வெற்றி உண்டாகும். இழுபறியாக இருந்தவை சாதகமாக முடியக்கூடும். தேவையற்ற கவலைகள் நீங்க பெறுவீங்க. உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை விட்டு விடுவாங்க. அதே போல இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி தமிழ் புத்தாண்டானது உங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நன்மைகளை தரக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு அதிகப்படியான நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு அமையப்பெறுகிறது. இருப்பினும் சில விஷயங்கள்ல மட்டும்தான் நீங்க கொஞ்சம் உஷாரா இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்னதா விவாதங்கள், வாக்குவாதங்கள் எழலாம். இதை நீங்க தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால தவிர்க்க முடியும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமை, நிதானம், புத்திசாலித்தனம் இவை மூன்றுமே ரொம்ப முக்கியமாக உங்களுக்கு தேவைப்படும். இதன் காரணமாக நீங்கள் பல விஷயங்களில் சாதனை படைக்க படைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்திலையும் நீங்கள் அதிக கவனத்தை செலுத்துவீங்க. அதே போல் நீங்கள் ஆசைப்பட்ட நீங்கள் நினைத்த காரியத்தை அப்படியே செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அமையப்பெறுவதற்கான சந்தர்ப்பம் நிலை கொண்டு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் முன்னின்று செய்கிறீர்களோ, இந்த செயலை நான் இன்றே முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உடனே நடந்தும் விடும். உங்களுக்குரிய பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் வழிபாடு செய்வது வெற்றிக்கு வழிவகுக்கும், எதிர்பார்ப்புகள் நீங்கும். பெருமாளை பூஜித்து வணங்கி வர அனைத்து வித நன்மைகளும் உண்டாக பெறும், காரிய அனுகூலம் ஏற்படும்.